Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் இருந்துச்சு. இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஸ்ரீசக்தியினுடைய குழுக்களில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுத்தாங்கன்னா, நமக்கு நம்ம நேற்றே சொன்னோம், ஒன்பதாம் நம்பருக்கு அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர் தான். ஏன்னா இந்த மாதம் பூராமே உங்களுக்கு அதிகமாக ஆடக்கூடிய ஆடப்பட்ட நம்பரில் ஒன்பதுக்கு ரெண்டு தான் அதிகமாக ஆடியிருந்தாங்க. அதே மாதிரி ஒன்பதுக்கு ஏழு ஆடியிருந்தாங்க. ரெண்டுமே ஒரே மாதிரியான கணக்கு தான், ரெண்டும் ஒரே மாதிரியான நம்பர்கள் தான். சரிங்களா? அதிகமாக இந்த மாதம் ஆடின நம்பரில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பதுக்கு ஏழு அப்படிங்கிற நம்பரும் ஒன்பதுக்கு ரெண்டுங்கிற நம்பரும் அதிகமாக ஆடியிருந்தாங்க. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தோம். கண்டிப்பாக வந்து ஒன்பதாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்துடும். அது போக ப்ளஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி பன்னெண்டுங்கிற ஒரு ட்ரா நம்பரும் அதே மாதிரி நூற்றி இருபத்தி அஞ்சுங்கிற ட்ரா நம்பரில் உங்களுக்கு ட்ரையல் நம்பரில் ஒரு ரெண்டாம் நம்பர் மேட்சாக இருக்குது. கண்டிப்பாக நமக்கு ஒரு ரெண்டாம் நம்பர் தான் ஆடுவாங்க. சி போர்டுக்கு அது ஒன்பதுக்கு ரெண்டு அப்படிங்கிற இந்த சி போர்டு ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு சி போர்டு அருமையாக ஒரு வின்னிங். அதே மாதிரி ஆல் போர்டு நம்ம ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டு நம்பருமே நமக்கு கொடுத்து ஒரு அருமையான வின்னிங் கொடுத்தாங்க. சூப்பரான வின்னிங். சரிங்களா? ஏன்னா ஒரு நம்பர் ஆடினாங்கன்னா திரும்ப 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 ஆடுவாங்க. அது மாதிரி ஆடிட்டு இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நான் வந்து ஆடிருந்தாங்க, ஒரு அருமையான மெத்தேடு. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக குழுக்கள் இருக்குங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜீரோ முப்பதாவது முப் தொண்ணூற்றி ஆறாவது குழுக்கள். இதில் வந்து நமக்கு போன வாரம் நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி என்ன ஆடினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் போன வாரம் நம்பர் நமக்கு என்ன ஆடிருந்தாங்கன்னா ஜீரோ இருபதுன்னு ஆடிருந்தாங்க. இதுதான் நமக்கு போன வாரம் ஆடினது ஜீரோ இருபது அப்படிங்கிற நம்பர் தான் ஆடிருந்தாங்க. இந்த ஜீரோ இருபதுலேருந்து நமக்கு இன்றைக்கி நமக்கு என்னம்மா நம்பர்கள் வர, அதாவது இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருபத்தி நாலாம் தேதி உள்ள ஃபிஃப்டி ஃபிஃப்டி என்னம்மா நம்பர்கள் வரும். ஏன்னா இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே ரெண்டு ரெண்டு ஆறு ஆறுன்னு அடிச்சிருந்தாங்க. இதே வந்து நமக்கு இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன நம்பர்லாம் வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி இந்த ஒன்பதாம் நம்பர் வரப்பெல்லாம் எங்களுக்கு ஒன்பதாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் வரப்போ என்னென்ன நம்பர்கள் வருது அதை வச்சு நம்மளால் கணிக்க முடியுமா அப்படிங்கிறத பார்ப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நம்பர் கிடச்சிருக்கு. அதாவது ஒன்பது ரெண்டு ஜீரோ, அதாவது தொள்ளாயிரத்தி இருபது அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. சரிங்களா? தொள்ளாயிரத்தி இருபது தான் நமக்கு இங்கே கிடச்சிருக்கு. அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது ரெண்டு எங்கெல்லாம் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒன்பது ரெண்டுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. சரிங்களா? தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் வருது. ஒன்பதாம் நம்பர் வரப்போ பக்கத்தில் என்ன நம்பர் வருது? ரெண்டாம் நம்பர் வருது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் நமக்கு அதுதான் தொள்ளாயிரத்தி இரநூத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி ரெண்டு. அப்போ ஒன்பதாம் நம்பருக்கு எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் வந்து நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னா இதுதான் மேட்ச் ஆகுது. அப்போ நமக்கு நாளைக்கு என்னங்க நம்பர் வரும்? நீங்கள் இதை வச்சு கணக்கும் போது நாளைக்கு ரெண்டு நம்பருக்கான சான்ஸ். இதை இது அப்படியே இங்கே என்ன வந்திருக்குன்னா இரநூத்தி ஒன்பது, அதே மாதிரி வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று, அதே மாதிரி மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே ஆடி இருக்கிற நம்பர் என்ன நம்புறாங்க இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி இருபது இந்த மாதிரி ஆடுறாங்க இல்லையா? அப்போ நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் கொண்டு வரணும். சரிங்களா? தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிற நம்பர் கொண்டு வரணும். எதனாலனா தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஆடியாச்சு, தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஆடியாச்சு. சரிங்களா? அப்போ நம்ம என்ன நாளைக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு நான் கொண்டு வரணும், இல்லை தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு கொண்டு வரணும். ஏன் அப்படின்னா நாளைய பொறுத்த வரைக்கும் ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அஞ்சாம் நம்பர் வந்து ஸ்ரீசக்தியில் அடித்தாங்க பதினாறாம் தேதி, அதுக்கப்புறம் அஞ்சாம் நம்பர் அடிக்கல. ஆறாம் நம்பர் வந்து எங்கே அடித்தாங்கன்னா உங்களுக்கு முதல் முதல்ல எப்போ அடித்தாங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் அடித்தாங்க. அதுவும் நமக்கு மூணாம் தேதி அடித்தாங்க ஆறாம் நம்பர். அதுக்கப்புறம் சி போர்டில் ஆறாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் அடிக்கவே இல்லை. அதுக்கான வாய்ப்புகள் நம்ம எதிர்பார்க்கலாம் நாளைக்கு வந்து. அப்போ சி போர்டு அஞ்சாக இருக்கணும் அல்லது ஆறாக இருக்கணும் அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பராக இருக்குது. அது உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். வந்துச்சுன்னா இரநூத்தி அறுபத்தி ஆறு, இரநூத்தி ஐம்பத் அறுபத்தி அஞ்சு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஆறு அப்படிங்கிற ஒன்று அப்படிங்கிற நம்பர் அடிச்சுக்காங்க. அதாவது இரநூத்தி இருபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. இரநூத்தி இருபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பரு. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. அப்போ நமக்கு இங்கே என்ன வந்திருக்கு? நமக்கு இங்கே ஆறு ஆறு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் வந்தாச்சு. அப்போது மறுபடியும் நமக்கு என்ன நம்பர் வரும்? ஒரு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குமா? இருக்கலாம். அதே மாதிரி ஒரு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குமா? இருக்கலாம். அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி தான் ஆட போகிறாங்க. அந்த மாதிரி ஆட்டம் தான் எனக்கு அதிகமாக வரும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் அதிகமாக வந்துச்சுன்னா உங்களுக்கு ரெண்டு ஒன்பது தான் அதிகமாக வருது. ரெண்டாம் நம்பர் இங்கே பாருங்கள், இங்கேருந்து பார்த்தா ரெண்டாம் நம்பர் வரணும், இங்கேருந்து பார்த்தா ரெண்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிட்டே இருக்கும் எப்பயுமே. சரிங்க, அது இந்த மாதம் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், அதாவது ரெண்டு ஒன்பது அப்படிங்கிற நம்பர். அப்போ அதை வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன வருது அப்படின்னா வந்தாக்கா நமக்கு இன்றைக்கி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு வரணும், இல்லைன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு வரணும். அதுதான் எதிர்பார்க்குறோம். சரிங்களா, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு வரணும். அப்படி வந்துச்சுனாக்கா இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி அஞ்சுன்னு வரணும், இல்லைன்னா இரநூத்தி அறுபத்தி ஆறுன்னு வந்துடணும். இங்கே ஐநூற்றி அறுபத்தாறு வந்திருக்கு, இங்கே இரநூத்தி அறுபத்தாறு அப்படிங்கிற நம்பர் வந்துடும். அதை பா அதை அதை வச்சு பார்க்கும்போது நமக்கு மேக்ஸிமம் வந்து நமக்கு என்ன வருதுன்னா இரநூத்தி அறுபத்தி ஆறு, இரநூத்தி இருபத்தி அஞ்சு அந்த கணக்கே கொடுக்குறோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டில் நமக்கு நாளைக்கு அஞ்சு அல்லது ஆறு அப்படிங்கிறது நம்முடைய கணிப்பாக இருக்குது. நம்முடைய கணிப்பில் வரக்கூடிய நம்பராக இருக்குது. உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்குதான்னு பாருங்கள். எனக்கு இது ஏன்னா கே ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ரெண்டாம் நம்பர் வர்றப்ப இல்லை அங்கே பாருங்கள், ஆறாம் நம்பர் வந்துச்சுன்னா என்ன வருது பார்த்தீங்கன்னா ஆறு இதை ரெண்டாக பாருங்கள் இரநூத்தி அறுபத்தி அஞ்சு. சரிங்களா, இரநூத்தி அறுபத்தி அஞ்சு தான் வந்திருக்கு. நம்ம தான் கொடுக்குறோம். சரிங்களா, இரநூத்தி அறுபத்தஞ்சு இரநூத்தி அறுபத்தி அஞ்சு. சரிங்களா, அந்த மாதிரி தான் வருது. அதை அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இரநூத்தி அறுபத்தஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ரெண்டு ஆறு அஞ்சு அதே தான் ரெண்டு ஆறு அஞ்சுன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா, இல்லைன்னா ரெண்டு ஆறு அஞ்சு. புரியுதுங்க நான் சொல்கிறது உங்களுக்கு? இங்கே வந்து இரநூத்தி அறுபத்தி அஞ்சுன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அது அப்படியே இங்கே வந்து ரெண்டாம் நம்பர் வந்தாச்சு, ஆறாம் நம்பர் வந்தாச்சு. கீழே வந்து ஒரு அஞ்சாம் நம்பர் கொடுத்தாங்கன்னா இரநூத்தி அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிற அந்த நம்பர் வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா திரும்ப வந்து இரநூத்தி அறுபத்தஞ்சு இல்லைன்னா இரநூத்தி அறுபத்தி ஆறு அப்படின்னா ஒரு நம்பர் வச்சு இரநூத்தி அறுபத்தி ஆறுன்னு கொடுத்துடலாம். இதை இரநூத்தி அறுபத்தஞ்சு வந்துருச்சு, இரநூத்தி அறுபத்தாறு கொடுக்கலாம் இல்லையா? அப்படி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம சி போர்டில் ரெண்டும் அஞ்சும் ஆறும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்க, அப்போ பி போர்டில் என்னங்க வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு எட்டாம் நம்பர் வருது. எதனால் எட்டாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறு ஆறு எட்டுன்னு வரணும். எனக்கு ஆறு ஆறு எட்டு தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா ஆறாம் நம்பர் வரப்பெல்லாம் அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் நாலாம் நம்பர். சரிங்களா, நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நாலுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் அதிகபட்சமாக வந்துக்கிட்டே இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆறுக்கு நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. நாலாம் நம்பர் இங்கே வைக்கிறாங்க அப்படின்னா நானூற்றி அறுபத்தி ஆறு அப்படின்னு வரணும். சரிங்களா, எனக்கு தெரிஞ்சு அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது.
ட்ரை பண்ணி பாருங்கள். இரநூத்தி அறுபத்தாறு நானூற்றி அறுபத்தாறுன்னு வரணும். அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் கொடுக்குறேன். அது எட்நூற்றி அறுபத்தாறு அப்படிங்கிற நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாலாம் நம்பரும் அதே நம்பர் தான், அதே கணக்கில் தான் வரணும். சரிங்களா? அப்போ நமக்கு நாலாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக சி போர்டில் வந்து விழுகணும். அதாவது ஆறு ஆறு நாலுன்னு வரணும், ஆறு ஆறு எட்டுன்னு வரணும். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அதாவது பி போர்டில் பி போர்டில் வந்தால் அவங்களுக்கு ஆறாம் நம்பர் வரும், இல்லைன்னா சாரி எட்டாம் நம்பர் வரணும், எட்டாம் நம்பர் வரணும், இல்லைன்னா நாலாம் நம்பர் வரணும் பி போர்டில். இந்த ரெண்டு நம்பருமே, ஏன்னா ரெண்டு நம்பருமே பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பரும் இந்த மாதம் பொறுத்தல வந்து எப்போ வச்சுக்கிறாங்க, ஃபஸ்ட்டு அது காருண்யாவில் வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் எட்டாம் நம்பர் கிடையாது. நாலாம் நம்பர் எங்கே வச்சுக்கிறாங்க, ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் நாலாம் நம்பர் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. சரிங்களா? அப்போது நாளைக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் ரொம்ப பெண்டிங் நம்பர் தாங்க. ரெண்டாம் நம்பர் வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா, பெண்டிங் நம்பராக இருந்தது. சரிங்களா? பெண்டிங் நம்பர் இல்லைன்னா சொல்ல முடியாது. இன்றைக்கி ஒரு பெண்டிங் நம்பர் ரெண்டாம் நம்பர் இருந்துச்சு. அதை தான் நம்ம சொன்னேன். பெண்டிங் நம்பர் வைஸாகவும் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நாளாக வராமல் நிற்கிது. கண்டிப்பாக அது வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ரெண்டாம் நம்பர் வச்சு இன்றைக்கி ரிசல்ட்டு கொடுத்தாங்க இல்லையா, அது மாதிரி நாளைக்கும் அதே கணக்கு தான் நமக்கு நாளைக்கு ஆறு எட்டு நாலு அப்படிங்கிற நம்பரை பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அதாவது எட்டு நாலு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே பி போர்டில் எனக்கு ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டு, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன நம்பர்னா ஒன்பதாம் நம்பர் தான் வரணும். எதனால் ஒன்பதாம் நம்பர் வருதுன்னா இங்கே பாருங்கள், தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அப்படின்னு வரணும். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு இங்கே வந்து பாருங்கள் ரெண்டு ஒன்பது ஒன்பதுன்னு வந்துருச்சா, அதே மாதிரி ரெண்டு ஒன்பது ஒன்பதுன்னு வந்துருச்சுல்ல, அப்போ வந்து ரெண்டு ரெண்டு ஒன்பது அப்படின்னு வரணும். ரெண்டு ஒன்பது ஒன்பது ரெண்டு ரெண்டு ஒன்பது அப்படி வரணும். அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்ட்லேயே வரணும்னு தோணுது. ஏன்னா ஏ போர்டில் எப்போ வந்திருக்காங்க, வின் வின் கம்பெனியில் தொள்ளாயிரத்தி எட்டுன்னு வச்சாங்க. அதுக்கப்புறம் பெண்டிங் நம்பராக இருக்குது வரல. அதை எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக ஒன்பதாம் நம்பருடைய ஆட்டம் நாளைக்கு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் எதனாலங்கன்னா இங்கே வந்து பாருங்கள் நமக்கு என்ன வந்திருக்கு, ரெண்டு ரெண்டு ஒன்றுன்னு வந்துருச்சு. அப்போ அதே மாதிரி மறுபடியும் ரெண்டு ரெண்டு ஒன்றுன்னு வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு இரநூத்தி இருபத்தி ஒன்று நூற்றி இருபத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்று அப்படிங்கிற அதே மெத்தட் வரும். இல்லைன்னா கீழேருந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பன்னெண்டு அப்படின்னு வந்துடும். சரிங்களா? நூற்றி இருபத்தி ரெண்டு நூற்றி இருபத்தி ரெண்டு அப்படி வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் நாளைக்கு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இப்போ நான் கொடுக்கங்கிறக்கா நீங்கள் அடிக்க வேண்டாம். உங்கள் கணக்கில் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? என்னுடைய கணக்கில் வந்து ரெண்டு ரெண்டு ஒன்றுன்னு வரணும், இல்லை அப்படின்னா ரெண்டு ரெண்டு ஒன்பதுன்னு வரணும். அதை கணக்கு பண்ணி தான் நம்ம ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரெண்டு நம்பரில் ஒன்பது ஒன்று அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி பி போர்டில் எட்டு நாலு, சி போர்டில் அஞ்சு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் உங்களுக்கு கொடுக்கணும் தவிர கம்மியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு நம்பரே இல்லை. சரிங்களா? எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஒரு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி தான் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது. ஏழாம் நம்பர் இது எனக்கு சொன்ன மாதிரி எனக்கு ஏழாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகும். சரிங்களா? ஏன்னா அதோட பவர் நம்பர் அப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ரெண்டாம் நம்பர் வந்து ஒன்பதாம் நம்பர் வந்துச்சுன்னா பக்கத்தில் ஏழாம் நம்பர் வந்துடுது. அதனால தான் சொல்கிறோம். இருக்குதான்னு பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் நாளைக்கு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பது ஒன்றுங்கிறது ஏ போர்ட்லையும், பி போர்டில் எட்டு நாலு, சி போர்டில் அஞ்சு ஆறுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கில் வந்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.